சார் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக கேட்கப்படும் கேள்விகள். ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று புலுகுல் மராம் ஹதீஸில் இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாவது புலுகுல் மராம் ஹதீஸ் வரை கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்வி, எந்த பாவம் பெரியது? ரெண்டாவது கேள்வி, நன்மைக்கான வழியை காட்டியவர்க்கும் பிரதிபலன் கிடைக்குமா? மூன்றாவது கேள்வி, எப்போது ஒருவர் அடுத்த சமூகத்தை சேர்ந்தவராக ஆகிவிடுவார்? நான்காவது கேள்வி, முஸ்லிமின் சிறந்த பண்பு எது? ஐந்தாவது கேள்வி, இது நற்செயல்களை தின்றுவிடும், அது எது? ஆறாவது கேள்வி, இது சிறிய இணை வைப்பாகும், அது எது? ஏழாவது கேள்வி, செய்தியில் மிகவும் பொய்யானது எது? எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாவது ஹதீஸில் உள்ள துஆவை கூறவும். ஒன்பதாவது கேள்வி, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா யார் மீது கோபம் கொள்கிறான்? பத்தாவது கேள்வி, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா யாரிடம் இருந்து தன் தண்டனையை தடுத்து கொள்கிறான்? பதிலோட ஹதீஸ் எண்ணையும் தவறாமல் குறிப்பிட்டு அனுப்புங்க. உங்களுக்கு கிடைத்த பதிலை தனிப்பட்ட முறையில் எனக்கு அனுப்பி கொடுங்க. இந்த லிங்க்கை ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.